Welcome back to our channel. So நிறைய பேர் பார்த்தோன்னா ரொம்ப ஒல்லியாக இருப்பீங்க. ஸோ ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்க எப்படி ப்ரோ வெயிட் கெயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ ரொம்பவே ஒல்லியாக இருக்கிறவங்க பார்த்தோன்னா வந்து ஈஸியான வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு, மசில் கெயின் பண்ணுறதுக்கு ஒரு டிப்ஸ் வந்து சொல்கிறேன். ஸோ நைட்டு தூங்க போகும்போது நீங்கள் பார்த்தோன்னா வந்து ஒன் டம்ளர் ஆஃப் மில்க் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த ஒன் டம்ளர் ஆஃப் மில்கில் without sugar, so sugar add பண்ணிக்க வேணாம். ஸோ அந்த ஒன் டம்ளர் ஆஃப் மில்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு டூ பனானா வந்து ஆட் பண்ணி நீங்கள் வந்து சாப்பிட்ணும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து one tumbler of milk with two banana வந்து நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிட்றதுனால, ஸோ இதை பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக நீங்கள் வந்து ஃபோர் வீக்ஸாவது ட்ரை பண்ணணும். Four or five weeks try பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இப்படி நீங்கள் சாப்பிட்றதுனால மில்கில் நிறையா ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ பனானாவில் பார்த்தோன்னா நிறையா நமக்கு நியூட்ரிஷன் ஃபேக்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதனால் உங்களுக்கு வந்து மசில் கெயின் வந்து ஈஸியாக ஆகிடும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டயட்டுக்கு ரொம்ப நீங்கள் மணி ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. ஸோ ஈஸியாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா boys and girls, men and women, so யார் வேணால் அதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்படி சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நீங்கள் வந்து நல்ல டயட் வந்து எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சியாக வந்து நல்லா ஒர்க் அவுட் பண்ணி அப்படின்னா ஸோ நல்ல பாடி, நல்ல மசில் கெயின் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இது நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்குது. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். So until then signing off Yogesh. வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.